ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது, நம்ம வந்து எவ்வாறு தீபம் ஏற்றி வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யணும், இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதால் நம் வீட்டில் உள்ள வறுமைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வம் வளம் அமையும். மேலும் வராகியம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், படம் சிலை வீட்டில் இருந்தால் வராகியம்மன் எவ்வாறு வழிபாடு செய்யணும், படம் சிலை இல்லைன்னா நாம் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வராகியம்மனை நாம் தினம்தோறும் வழிபாடு செய்யலாம். இருப்பினும் வராகியம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. இந்நாளில் வராகியம்மனின் படம் சிலை அதன் முன்பு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். படம் சிலை இல்லை என்றால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் வராகியம்மனை எழுந்தருள வைத்து வழிபாடு செய்யலாம். வராகியம்மனுக்கு விளக்குனாலே அகல் விளக்கு தான். அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாடு செய்வதால் நமக்கு கைமேல் பணம் வரும். படம் சிலை இருந்தால் வந்து சிலைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். மூணு அபிஷேகமாவது பண்ணுங்கள். பால், தயிர், சந்தனம் சொல்லிட்டு உங்களுக்கு எது செய்யலாம் விருப்பம் இருக்கோ அது வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்கள். வராகியம்மன் படம் சிலைக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து சிகப்பு நிற பூக்களால் வந்து அலங்காரம் செய்யுங்கள். ஏன்னா வந்து வராகியம்மனுக்கு வந்து சிகப்பு நிற பூக்கள் தான் ரொம்பவே பிடிக்கும். செவ்வரளி பூ வாங்கி கொண்டு போடலாம், ரொம்பவே நல்லது. செவ்வரளி பூ எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி சொல்றவங்க வந்து செம்பருத்தி பூ கிடைச்சா கூட போடலாம், ரொம்பவே நல்லது. பின்பு வாசனை மிகுந்த பூக்களும் போடலாம். இப்போ வந்து நம்ம வந்து எவ்வாறு வந்து விளக்கேற்றலாம் சொல்லி பார்க்கலாமா? ஒரு பித்தளை தாம்பளத்தட்டு எடுத்துக்கோங்க, நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கிடுங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு வெத்தலை எடுத்துக்கோங்க. அஞ்சு வெத்தலையை வந்து அழகாக அந்த பித்தளை தட்டில் வந்து அடுக்கி வச்சிருங்க. அதுக்கு மேலே வந்து அஞ்சு சிட்டி விளக்கு வைங்க. சிட்டி விளக்கை நல்லா கழுவி நல்லா அதுக்கும் சந்தன குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வைங்கள். பின்பு அந்த த விளக்குக்கு வந்து பூ அலங்காரம் செய்வதென்றாலும் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம், அதுவும் ரொம்பவே நல்லது. இவ்வாறு வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து உங்களுடைய வறுமைகள் வந்து அனைத்தும் நீங்கி கடன்கள் எல்லாமே நீங்கி கைமேல் பணம் வந்துட்டே இருக்கும். அதனால் வந்து நம்பிக்கையாக வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று இவ்வாறு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து இப்போ வந்து வராகியம்மன்ட்ட வந்து ஒரு பிரார்த்தனை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பிரார்த்தனை வந்து எனக்கு வந்து வராகியம்மன் வந்து நிறைவேற்றி தந்துட்டாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து அனைத்தும் நிறைவேறும். வராகியம்மனுக்கு நெய்வேத்தியமாக வந்து இனிப்பு வகைகள் வைக்கலாம். இனிப்பு வகைகள் பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். பழங்களில் வந்து மாதுளம் பழம் வைக்கலாம். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்கனி வந்து வராகியம்மனுக்கு ரொம்ப பிடித்த கனிகளில் அதுவும் ஒன்று. அதனால் வந்து அது கிடைத்தால் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி வையுங்கள். இவ்வாறு வந்து நாம் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்வதால் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இப்போ வந்து நீங்கள் வந்து அஞ்சு சிட்டி விளக்கு ஏற்றலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு பித்தளை தட்டில் வந்து அஞ்சு வெத்தலை வச்சு ஒரு பெரிய அகல் விளக்குனாலும் மொத்தமாக ஒரு விளக்குனாலும் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு வந்து இப்போ வந்து தொழிலில் வந்து முன்னேற்றமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கற்கண்டு தீபம் ஏற்றலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி விளக்குக்குள்ளே வந்து ஒவ்வொரு விளக்குலையும் வந்து ஒவ்வொரு கற்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் வந்து உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் வந்து மென்மேலும் விருத்தி அடைஞ்சிட்டே போகும். நீங்கள் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றலைனாலும் ஒரு சிட்டி விளக்குல வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சிட்டி விளக்கு ஏற்றுனீங்கன்னா வந்து அந்த சிட்டி விளக்குல வந்து ஒரு கற்கண்டு போட்டு கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். அப்பேற்பட்ட வளர்பிறை பஞ்சமி இந்த கார்த்திகை மாதத்தில் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கார்த்திகை ஒம்பது செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். பஞ்சமி திதி வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை வந்து எட்டு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் பஞ்சமி திதி அன்னைக்கு முழுக்க இருக்குது. பூஜை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து மாலை பொழுதுல வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சமி திதி வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எட்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் எட்டு மணிக்கு உள்ளேயே வந்து நீங்கள் வந்து வராகியம்மனுக்கு பூஜை வழிபாடு எல்லாமே செய்து முடித்து விடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி அன்று வந்து வராகியம்மன் முன்னாடி வந்து நம்ம வந்து வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்யும் போது வந்து கையில் வந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க. அதில் வந்து கருப்பு கலர் எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல எலுமிச்சை பழமாக வச்சுக்கோங்க. அதாவது வந்து உங்கள் இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொன்னீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்து மேலே எழுதுங்க. எழுதி வந்து வராகியம்மனுடைய காலடியில் இல்லைன்னா படம் இருந்தால் படம் காலடியில் வையுங்கள். நிச்சயமாக வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு வந்து விரைவில் நடக்கும். பழம் வந்து காய்ந்தால் வந்து ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் வந்து கெட்ட சக்தி எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். பழம் வந்து அப்படி வந்து காயலை அழுகிடுச்சுன்னா வந்து நீங்கள் வந்து பயப்படாதீங்க. அந்த எலுமிச்சை பழம் வந்து உங்களோட உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி எல்லாமே இழுத்துட்டுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்கள் வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வந்து கால் மிதிப்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா வந்து பூஜை அறையில் குப்பை தொட்டியில் வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். அதனால வந்து எலுமிச்சை பழம் அழுகுனா வந்து யாருமே பயப்படாதீங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வந்து செவ்வாய்க்கிழமை வருது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். செவ்வாய்க்கிழமை வந்து கடனெல்லாம் அடைச்ச சட்டு சட்டுன்னு அடைச்சிருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி வந்து நீங்கள் வந்து தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானம் செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. யாருக்காவது ஒருத்தருக்காவது வந்து நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்று அன்னதானம் செய்வதால் வந்து உங்களுடைய வறுமைகள் அனைத்தும் அப்படியே அடியோடு அழிந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக அமையும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வளர்பிறை பஞ்சமி அன்று வராகியம்மனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக வராகியம்மனின் அருள் கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.